Hi buddies, இன்றைய காணொலியில தமிழ்நாட்டினுடைய ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் சுற்றுலாத்தலத்திற்கு ஃபேமஸான கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த மைசூருக்கு போகலான்னு முடிவெடுத்த பிறகு சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் காரில் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டா கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsarinvestigation. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் காரை எடுத்துக்கிட்டு சுற்றுலா தலத்திற்கு போகலான்னு முடிவெடுத்த பிறகு கிட்டத்தட்ட 2012ஆம் காலகட்டத்திலிருந்து 13ஆம் காலகட்டம் வரைக்கும் நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது பிரபா அப்படின்ற ஒரு பொண்ணு தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய பெரியப்பாக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய பிரபா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெரியப்பா பேர் வந்து கஜேந்திரன்ங்க. ஆனா அவருடைய உண்மையான பெயர் வந்து கஜேந்திரன் கிடையாதுங்க, மகேந்திரன். ஆனா அவர் அந்த பேரை வந்து மாற்றம் செஞ்சதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திரு விஜயகாந்த் ஐயா இருக்காரு இல்லையா, அவருடைய தீவிர ரசிகராங்க. அதனால அவருடைய பேர்ல கஜேந்திரன் அப்படின்ற அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பேரை மாட்டிக்கிட்டு இருக்காருங்க. அதன் பிறகு அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த வீடு முழுக்கவும் அந்த விஜயகாந்த் ஐயா இருக்கார் இல்லையா, அவங்களுடைய புகைப்படங்கள் முழுக்க முழுக்க அப்படி ஒட்டி வச்சிருப்பாங்க. இந்த கஜேந்திரனோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா வெல் செட்டில் ஃபேமிலினே சொல்லலாங்க. இவரும் இன்ஜினியர், இவருடைய பையன் ஒருத்தர் இருக்காருங்க, திருமணம் வயதாகக்கூடிய ஒரு பையன், அவரும் வந்து இன்ஜினியர் தாங்க. அப்படி இருக்கையில அவருடைய திருமணம் வயதாகக்கூடிய அந்த பையனுடைய பேர் வந்து ரவிங்க. இவங்களுடைய பையனுக்கு இந்த உறவு முறையிலே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்கள வந்து இந்த ரவிக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த பொண்ணுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உமாங்க. அப்படி கிட்டத்தட்ட இந்த திருமணமாகி ஒரு 6 மாத காலங்கள் இவங்களுடைய குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தாங்க நல்லா போயிட்டு இருந்தது. அதன் பிறகு இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நாள் வருதுங்க. அந்த ஒரு நாள்ல தான் இவங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு சோகம் நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஜேந்திரன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பையன் ரவிக்கு வந்து திருமணமாகி ஒரு 6 மாத காலகட்டத்துக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உமா இருக்காங்க இல்லையா, ரவியோட மனைவி, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு டூருக்கு போகலாம், சுற்றுலாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவங்களும் அவங்களுடைய கணவர் ரவியும். அதன் பிறகு அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போய் சொல்றாங்க. உடனே கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, நீங்க சின்ன சிரிச்சுங்க, அதனால நீங்க போயிட்டு வாங்க, நாங்க எதுக்கு வந்துகிட்டு அப்படின்றாங்க. ஆனா அந்த ரவி அவங்களுடைய மருமகள் இந்த உமாவும் என்ன பண்றாங்கன்னா, நீங்க கட்டாயமா வந்தே ஆகணும், நம்ம வந்து இதை ஃபேமிலி டூராவே போட்டுக்குவோம் அப்படின்றாங்க. இவங்க கட்டாயப்படுத்துற காரணத்தினால ரவியோட அப்பாவும் அம்மாவும் வந்து இந்த டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஒத்துக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்த பிறகு அன்றைய நள்ளிரவு வந்து இதை பத்தி ஒரு சில நேரம் பேசிக்கிட்டு தூங்க போயிறாங்க. அப்படி எல்லாரும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அதிகாலையில ஒரு 3:30 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த கஜேந்திரனோட மருமகள் இருக்காங்க இல்லையா உமா, அவங்களுக்கு ஒரு கெட்ட கனவு வருதுங்க. அப்படி அந்த கனவுல என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஏதோ காட்டு பகுதியில வந்து இந்த கார்ல வந்து போயிட்டு இருக்க மாதிரியும், இடையில ஏதோ ஒரு வண்டி வந்து ஆக்சிடென்ட் பண்ற மாதிரியும், அதுல வந்து உங்களுடைய மாமனார் மாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, கஜேந்திரன் அவங்களுடைய மனைவி, இவங்க இரண்டு பேருமே ஸ்பாட்ல அவுட் ஆகிற மாதிரி ஒரு கெட்ட கனவு கண்டிருக்காங்க. அப்படி அந்த கனவை கண்டுட்டு டக்குன்னு வேர்த்த விட வடக்க வந்து முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு பக்கத்துல இருக்க கணவரை எழுப்புறாங்க. அந்த ரவின்றவரை எழுப்பி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. கனவுல இந்த மாதிரி கண்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்றாங்க. இது கேட்டு அவங்களோட கணவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம டூருக்கு போறோம் அப்படின்றது பேசிட்டு இருந்தோம்ல, அதனால நீ அந்த மாதிரி கனவு கண்டிருப்ப, வேற ஒன்றும் கிடையாது, நீ கம்முன்னு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவரும் படுத்துறாங்க. இவங்களும் வந்து ஒரு நிமிஷம் அதை பத்தி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு போலங்க, தூங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இந்த கஜேந்திரனோட மகன் இருக்காரு இல்லையா ரவி, அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அந்த ஃபோன் கால்ல எதிர்ப்புறத்துல இருந்து பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்ஜினியர் வேலை தானே பார்த்துட்டு இருக்காரு, அந்த சைட்ல இருந்து ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அதனால நீங்க அவசரமா வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வருதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, ஃபோன் கால்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து சொல்றாருங்க விஷயத்தை. அப்படி விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் இந்த ரவியோட அப்பா கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, நீ பத்திரமா போயிட்டு வாடா, போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் கூட நம்ம போய்க்கலாம், முக்கியமான வேலை கிளைண்ட் அப்படின்றது நமக்கு வேலை தான் முத முக்கியம் அப்படின்னு சொன்னது பிறகு அந்த ரவின்றவர் வீட்டை விட்டு கிளம்பி போயிடாருங்க. அப்படி ரவி வீட்டை விட்டு கிளம்பி போய் ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீடு இருக்கு பாத்தீங்களா, உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு 10 அடி தள்ளி ஒரு கேட் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த கேட்டுக்கு வெளியே இருந்துகிட்டு யாரோ ஒருத்தவங்க இவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்து கத்துற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே கஜேந்திரன் அவங்களுடைய மனைவி அவங்களுடைய மருமகள் உமா அந்த கேட்டுக்கு முன்னாடி போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்த்த இடத்துல அவங்களுக்குள்ள யார் நிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயசான பாட்டி நிக்கிறாங்க. அந்த பாட்டியோட தோற்றத்தை பாத்தீங்கன்னா, முகம் கோரமான ஒரு தோற்றத்தோட சேலை புடவை எல்லாம் அப்படி கிழிஞ்ச போன நிலையில வந்து கையில பிளாஸ்டிக் பையா நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கோரமான தோணியில தாங்க அவங்க தெரிஞ்சிருக்காங்க. உடனே இந்த கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, யாருமா நீங்க, ஏன் எங்களுக்குள்ள நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க சத்தத்தோட. உடனே எதிர்ப்புறத்துல இருந்த அந்த வயசான பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு நேரம் சரியில்லடா, உங்களுக்காக அவ காத்துக்கிட்டு இருக்கா, இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போகாதீங்க, வெளியே போனீங்கன்னா 4 உசுரா போறது திரும்ப 2 உசுரா தான் வருவீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு கஜேந்திரன் என்ன பண்றாருன்னா, என்னடா அது லூஸ் மாதிரி ஓடிட்டு இருக்கு இந்த பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாருங்க. பக்கத்துல இருந்த உமா இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படியே பதட்டத்துல வந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலே உங்களுக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒரு பாட்டி வந்துட்டு இந்த மாதிரி பேசுது, ஏதோ தப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மாமனார்கிட்ட வந்து நான் அந்த கனவுல கண்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த கஜேந்திரன் என்ன பண்றாருன்னா, உடனே சிரிக்க ஆரம்பிச்சாருங்க. ஏன் அப்படின்னா அவருக்கு இந்த கடவுள் மீது நம்பிக்கை கிடையாதுங்க, அமானுஷ்யங்கள் மீது நம்பிக்கை கிடையாது. அதனால அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நீ ஒன்னும் பெருசா எடுத்துக்காதமா, அதெல்லாம் பிரம்ம தான், வேற ஒண்ணும் கிடையாது, நீ போ, நம்ம சாயங்காலம் எப்பயும் போல ஜாலியா கிளம்பி போவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மருமகளை வந்து அவங்க வீட்டுக்குள்ளே அனுப்புறாங்க. அப்படி அனுப்பிட்டு அந்த எழுத்தாப்புல இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கோரமான ஒரு தோணியில ஒரு பாட்டி, அவங்க வந்து சத்தம் போட்டு வீட்டை விட்டு வெளியே போக முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டை தாண்டி அவங்க வந்து கிளப்பி விடுறாங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய பையனுக்காக வெயிட் பண்றாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு மாலை ஒரு 6 மணிக்கு உங்களுடைய பையன் வந்து வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க எல்லா பொருட்களையும் லக்கேஜ் 3 நாள் டூர் போட்டுருவாங்க போலங்க.
அதுக்கான பொருட்கள் பூரா கார்ல ஏற்றிட்டு அப்படி அந்த ஈரோடு மாவட்டத்துல இருந்து அந்த நைட் நேரத்துல வண்டி எடுத்துட்டு புறப்படுதுங்க உங்க அந்த மைசூரை நோக்கி. அப்படி இவங்க வீட்டுல இருந்து கிளம்பி சத்தியமங்கலம் காட்டோட வனப்பகுதிக்கு நடு மைய பகுதியில அங்க போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு 11 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த கஜேந்திரன் இருக்காரு இல்லையா, பின்னாடி அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இவங்களுக்கு பிடிச்ச பாடல்களை போட்டுக்கிட்டு ஜாலியா ஒரு டான்ஸ் போடுற மாதிரி ஒரு காருக்குள்ளேயே ஆட்டம் போட்டுக்கிட்டே தாங்க சந்தோஷமா போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க 4 பேருமே எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு உங்க காரை யாரோ கிராஸ் பண்ணி போற மாதிரி தெரிஞ்சுக்குங்க. உடனே இதை பார்த்துட்டு கஜேந்திரன் என்ன பண்றாருன்னா சடனா பிரேக்கை போடுறாருங்க. அப்படி சடனா பிரேக்கை போட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய பையன் ரவி இருக்கார் இல்லையா, அவரு உங்களுடைய முன்னாடி தாங்க சீட்ல உட்காந்துருக்காரு. உடனே என்ன சொல்றாருன்னா, என்னப்பா திடீர்னு பிரேக் போட்டீங்க அப்படின்னு கேட்டோடனே கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, இல்லடா யாரோ கிராஸ் ஆகி போன மாதிரி இருந்துச்சுடா, அதனால தான்டா நான் பிரேக் போட்டேன் அப்படின்றாங்க. உடனே ரவி என்ன பண்றாருன்னா சுத்தி முத்தி பாக்குறாருங்க. ஆனா அங்க யாருமே இல்ல. அதன் பிறகு அவங்களுடைய அப்பா கஜேந்திரன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இல்லையப்பா யாருமே இல்லையப்பா, ஒருவேளை நம்ம நைட் நேரம் போயிட்டு இருக்கனால வனவிலங்குகள் தானே இங்க தெரிய போகுது, அதனால அது ஏதாவது கிராஸ் பண்ணி போயிருக்கோம், பயப்படாதீங்கப்பா, நீங்க ஓட்டு வண்டி ஓட்டுங்க, இல்லைன்னா நான் ஓட்டவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் காரை வந்து இப்படி மூவ் பண்ணி போறாருங்க. அப்படி காரை மூவ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க போயிருப்பாங்க. மறுபடியும் உங்களுக்கு பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி போயிருப்பாங்க இல்லையா, அந்த கஜேந்திரன் அவங்களோட ஃபேமிலியோட போறதுனால வந்து மெதுவாக தாங்க போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு ஏதோ மேடு பள்ளத்துல ஏத்தன மாதிரி ஒரு கார் இப்படி ஏறி இறங்குற மாதிரி இறங்கி இருக்குதுங்க. உடனே இவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா இது ரோடு தானே, இங்கனக்குள்ள எது மேடு பள்ளம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டாருங்க. ரவி என்ன பண்றாருன்னா, என்னப்பா அது ஏதோ ஏத்தனமா இருக்குது அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துருச்சுங்க. ஒருவேளை ஏதோ விலங்கு மேலே ஏத்திட்டோமா, ஒருவேளை ஏதோ செத்து கிடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே வந்து அந்த காரை கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணி தள்ளி போட்டுட்டு வந்து வண்டியை விட்டு இறங்கி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க ரெண்டு பேருக்குமே கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இவங்க நிக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க யாரோ ஒருத்தருங்க அப்படியே அடிபட்டு கிடக்கிற மாதிரி கீழே வந்து படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஐயோ அப்பா நம்ம ஆக்சிடென்ட் பண்ணிட்டோப்பா, ஏதோ ஒரு ஆள் உங்களுக்குள்ள கிடக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட சொல்றாருங்க ரவின்றவர். இதை பார்த்துட்டு கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, வாடா நம்ம தம்பி பக்கத்துல போய் பார்த்துட்டு வந்துருவோம், யார் என்னன்னு தெரியல, இந்த நேரத்துல யாரு எனக்குள்ள வர போறா, தேவையில்லாத வேலையாயிடுச்சடா அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரவியோட அம்மாவும் ரவியோட மனைவி உமா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாமா எனக்கு என்னமோ தப்பா படுது, வண்டி நிறுத்தாதீங்க, வாங்க நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டுட்டு கஜேந்திரன் அவங்களுடைய பையன் ரவி என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாதீங்கப்பா, ஒருவேளை இது ஆக்சிடென்ட் கேஸ், நம்மளே ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தாலுமே நம்ம வந்து பாத்துக்கலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போய் பார்க்கலான்னு போய் பாக்குறாங்க. அவங்க நினைச்சது சரிதாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெண்மணி வந்து அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட அப்படி வந்து படுத்து கிடக்குறாங்க. ஆனா அப்படி ரத்தம் சொட்ட சொட்ட படுத்து கிடந்த அந்த பெண்மணியில வந்து எந்த ஒரு அசைவுமே இல்லைங்க. உடனே ரவி வந்து புரிஞ்சுக்கிட்டாருங்க, இந்த பெண்மணி வந்து இறந்தே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அப்பா கிட்ட வந்து சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டு கஜேந்திரனும் அந்த சடலம் கிடக்கு பார்த்தீங்களா, அதை உத்து பாக்குறாங்க. ஆனா அந்த சடலத்துல இருந்து ரத்தம் வந்து வெளியே போன மாதிரி தெரியலங்க. அந்த முகத்தோட அடிச்சு போய் அப்படியே உப்பி போன மாதிரி ரத்தம் வந்து அப்படி காஞ்ச போன ஒரு நிலையில தான் அங்க கிடந்திருக்குது. இதை பார்த்துட்டு கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா அவங்க பையன்கிட்ட, தம்பி இந்த பொண்ணை வந்து நம்ம ஆக்சிடென்ட் பண்ணலடா, இதை யாரோ ஏற்கனவே ஆக்சிடென்ட் பண்ணிருப்பாங்களா, அதனால ரத்தம் காஞ்ச போன நிலையில வந்து இப்படி கண்டிப்பா கிடக்குது, நமக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் கிடையாது, நம்ம வாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடலாம்டா அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு ரவி வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து குழம்பியே போயிட்டாருங்க.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கண் கூட பார்த்தாரு மேட்டில் ஏற்றுற மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து யாரோ கிராஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு சரி வேற யாராவது கூட பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம வண்டியை எடுத்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில ஏறிட்டு காரை மூவ் பண்ணி கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தாங்க தாண்டி போயிருப்பாங்க. மறுபடியும் இவங்க எல்லாருக்குமே கொலை நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4 பேருக்குமே ஒரு குழப்பங்க. அப்படி அந்த பொண்ணு யாரு, எதுக்கு அப்படி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது, இந்த இடத்துல அப்படி யார் இந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்திருப்பா, நடந்தே வந்தா அப்படி நடந்து வர வாய்ப்பு இல்லையே, விலங்குகள் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேசிட்டே வந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ரவி என்ன பண்ணியிருக்காருன்னா, கஜேந்திரனோட பையன் ரவி முன்புற கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியில இருந்து பின்னாடி உட்காந்துருக்க அவங்களுடைய மனைவி அவங்களுடைய அம்மாவையும் பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்த அடுத்த நிமிஷமே வண்டி நிறுத்துங்க வண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பாவோட தோள்பட்டையை கிள்ளு கிள்ளுன்னு கிள்ளி இருக்காருங்க. உடனே சடன் பிரேக்கை போட்டுட்டு அவங்களுடைய பையனை பார்த்துட்டு என்னடா ஏன்டா அப்படி கத்துற அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்டுட்டு ரவி வந்து அப்படியே கூனி கூறி போன மாதிரி அப்படியே ஒரு பதட்டத்தோட இருந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்கறாங்க. உடனே ரவி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு கஜேந்திரன் மட்டும் கிடையாதுங்க, அவங்களுடைய மனைவி மற்றும் இந்த உமா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரவி இருக்காரு இல்லையா, அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே வந்து முன்புறம் கண்ணாடி வந்து பார்த்துருக்காருங்க. அப்படி பின்னாடி பார்த்தப்ப ஒரு ஃபேமிலியே பின்னாடி வந்து சேர்த்து உட்காந்துருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டியும் ஒரு 5 வயசுல ஒரு பையன் உட்காந்துருக்க மாதிரி உங்களுக்கு வந்து காட்சி தெரிஞ்சிருக்குங்க. என்னடா அது இப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகிதாங்க அவர் வந்து கத்தியிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் அந்த கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க, ஏதோ ஒரு அமானுஷ்யம் தான் இந்த மாதிரி வேலையை காமிச்சிட்டு இருக்குது, நம்ம இந்த இடத்துல நிற்க கூடாது, பையன்ட்ட ஏதாவது ஆறுதல் சொல்லிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு அவங்களுடைய பையனை வந்து ஆறுதல் படுத்துறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவி இருக்கார் இல்லையா, அவங்களுடைய மனைவி உமா மற்றும் அவங்களுடைய அம்மா அவங்களுக்குமே அப்படி பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே உமா என்ன சொல்றாங்கன்னா, மாமா எனக்கு என்னமோ சரியா படலை, நான் கனவு கண்டதும் சரியா, இங்கே நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிழவி வந்து இப்படி பேசுச்சு இல்லையா, அதுவும் சரி, எனக்கு என்னமோ தப்பு தப்பா நடக்கமா இருக்குது, என் கனவுல கண்ட மாதிரி ஏதாவது ஒரு விபரீதம் நடந்துருச்சுன்னா என்னால் தாங்க முடியாது மாமா, காரை நீங்கள் திருப்புங்க, வீட்டுக்கே போயிடலாம், என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டுட்டு கஜேந்திரன் அவங்களுடைய பையன் வந்து ரவி இருக்காரு இல்லையா, ரவி வந்து எந்த வார்த்தையுமே பேசலைங்க. ஏன்னா அந்த கரிய உருவங்களை வந்து இவர் கண்ணால பார்த்துட்டாரு. தத்ரூபமா பார்த்துட்ட காரணத்தினால அவர் எதுவுமே சொல்லாம அப்படி சைலண்டா தான் இருந்திருக்காரு. ஆனா அந்த கஜேந்திரன் வந்து அமானுஷங்கள் மீதும் இந்த கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லாதவர் அப்படின்றதுனால, நீ ஒன்னும் கவலைப்படாதமா, நான் இருக்கேன், என்னைய தாண்டி எது பேய் பிசாசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கிண்டலா பேசியிருக்காங்க. இதை கேட்டுட்டு உமாக்கு வந்து கோவமே வந்துருச்சுங்க. ஆனா கோவமே வந்தாலுமே மனசுக்குள்ள கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு டென்ஷனோட அப்படி உங்களுடைய மாமனாரை முறைச்சு பார்த்துட்டே தாங்க அந்த காருக்குள்ள அழுதுகிட்டே வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சத்தியமங்கலம் காட்டு பகுதியோட நெருங்கு பகுதி இருக்கும் இல்லையா, அது நெருங்கி இருக்குங்க காரு. அப்படி நெருங்கி போயிட்டு இருக்கும்பொழுது இந்த கஜேந்திரனுக்குமே வந்து தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் கார் ஓட்டிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அந்த ஓட்டிட்டு இருக்க அந்த ஸ்டேரிங் முன்னாடி வந்து இந்த கண்ணாடி இருக்கும் பாத்தீங்களா, அந்த கண்ணாடி முடியே 2 கால் வந்து தொங்கிட்டு இருக்குதுங்க. என்னடா அது ஏதோ ஒரு பொம்மை மாதிரி தொங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு உத்து பாக்குறாருங்க. அந்த கால் வந்து அசையுது. வண்டியை டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது அதை வந்து முத்து பார்த்துருக்காருங்க. அது வந்து ஒரு 5 வயசு பையன் இருந்தாருன்னா எப்படி இருக்கும், அந்த பையனோட கால்கள் தொங்குச்சுன்னா, அதே மாதிரி ஒரு பையனோட கால் வந்து அப்படி முன்னாடி கண்ணாடியை மறைச்சிட்டு இவன் முகத்தை மறைச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு சடனா பிரேக்கை போடுறாருங்க. ஆனா அவர் வந்து கண்ட்ரோல் இல்லாம என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, அலறி அடிச்சுக்கிட்டு அந்த காரை வந்து இந்த காட்டு பகுதி உள்ளுக்குள்ளே விட்டுறாருங்க. அப்படி காட்டு பகுதிக்குள்ள விட்டதுக்கு அப்புறம் அந்த கார் குண்டாங்குறையா உழுந்து அப்படியே தலைகளா சுத்தி கவுந்துருச்சுங்க. இந்த கார் அந்த காட்டுக்குள்ள கவுந்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தாங்க அந்த கஜேந்திரன் வந்து முழிக்கிறாரு. அப்படி முழிச்ச பிறகு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டக்குன்னு முழிச்சு பாக்குறாருங்க. அவர் கால் வந்து கீழே வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி அந்த காலை ரத்தம் சொட்ட சொட்ட அதை எடுத்துட்டு சுத்தி முத்தி பாக்குறாரு. அவங்களுடைய மனைவி வந்து அப்படி மயக்கத்துல இருந்திருக்காங்க. அவர் பக்கத்துல இருக்காரு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பையன் ரவி, அவரை பாக்குறாங்க. அவர் கழுத்திலேயே மரக்கிளை குத்தி வந்து அப்படியே கழுத்தோட சேர்த்து குத்திடுச்சு போலங்க. அவர் வந்து அப்படியே இறந்து போயிட்டார் போல. திரும்பி வந்து அவங்களுடைய மருமகளை பாக்குறாங்க, உமாவை பாக்குறாங்க. அவங்க வந்து இப்படி துடிச்சுக்கிட்டே ரத்தத்தோட இருந்திருக்காங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேணா வேணான்னு சொன்னேனே, இப்படி கூட்டிட்டு வந்து கொன்னுட்டீங்களே கொன்னுட்டீங்களே, என் புருஷனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. கஜேந்திரன் அழுதுகிட்டே என்ன சொல்றாங்கன்னா, உன் புருஷன் இப்ப இறந்துட்டாமா, உயிரோட இல்லமா அப்படின்றாருங்க. இது கேட்டுட்டு உமா வந்து கதறி கதறி அழுகுறாங்க. அதன் பிறகு வந்து அப்படியே வந்து ஒரு சில நிமிஷங்கள்லேயே வந்து அவங்களுடைய உயிரும் பிரிஞ்சதுங்க. அதுக்கு பிறகு பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவியை பாக்குறாங்க. அவங்க மனைவி உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல கண்ணாடி கூட உடையலைங்க, சின்ன ஸ்கிராட்ச் கூட இல்லாம அவங்களுடைய மனைவி வந்து தப்பிச்சுறாங்க. ஆனா மயக்கமான நிலையில கிடந்திருக்காங்க. மறுபடியும் அவங்களை எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க, எந்திரிக்கலங்க. உடனே காரை விட்டுட்டு ஒரு வெளியே வந்து பாக்குறாரு, ஒரு கால் உடஞ்சே போயிடுச்சு போலங்க. பாதி கால் வந்து அப்படி கிழிஞ்ச நிலையில இருந்திருக்குது. அதன் பிறகு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துல போலீஸ் மட்டும் ஆம்புலன்ஸ் உதவிகளை வந்து ஆள்கள் வர வச்சுறாங்க. சத்தியமங்கலம் காட்டோட நிறைவு பகுதி அப்படின்றதுனால வந்து டக்குன்னு ஆம்புலன்ஸ் வந்து போலங்க. அப்படி வந்துட்டு இவங்களை எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிடறாங்க. அப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போதே இந்த கஜேந்திரன்றவர் வந்து மயக்கம் போட்டுறாருங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவரோட தலையிலையும் அடிபட்டிருக்கும் போல, அதை வந்து அவர் கவனிக்கல போலங்க. அப்படியே ரத்தம் வரதோட வந்து மயக்கம் போட்டார் போலங்க. அப்படி மருத்துவமனையில சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் கழிச்சு தாங்க அவர் கண் முழிக்கிறாரு. அப்படி கண் முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல அவங்களுடைய மனைவி மட்டும் தாங்க இருந்திருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய மகனும் மருமகளும் வந்து இப்போ உயிரோடே இல்லைங்க, நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளா வந்து கண்ணே முழிக்கல, கோமா ஸ்டேஜ்ல கிடந்த மாதிரி கிடந்தீங்க, அதுக்குள்ளேயே அவங்களுக்கான இறுதி சடங்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, இன்னும் நீங்க ஒரு வாரம் இங்கே தான் இருக்கணுமா, காலுக்கு ஆபரேஷன் இப்பதான் பண்ணிருக்காங்க அப்படின்றாங்க. உடனே காலை குனிஞ்சு கஜேந்திரன் பார்த்துருக்காருங்க. ஒரு கால் இருக்குங்க, இன்னொரு காலில் வந்து பாதி கால் காணாங்க, மொட்டை காலுக்கு கீழே இருந்து. இதை பார்த்துட்டு உடனே கதறி கதறி அழுக ஆரம்பிச்சாங்க. என்னுடைய காலும் போயிடுச்சு, என்னுடைய மைனும் போயிட்டான், என்னுடைய மருமகனும் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சிலே அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அதுக்கு பிறகு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டாக்டர் வந்து இப்பெல்லாம் நீங்க எமோஷனல் ஆகக்கூடாது, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆறுதல் படுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்து கிளம்பி போறாங்க. அதன் பிறகு ஒரு வார காலகட்டம் அந்த மருத்துவமனையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால இருந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய உறவுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இவங்களுடைய வீட்டுக்கே வந்து விட்டுறாங்க. அப்படி வீட்டுக்கு விட்ட பிறகு அவங்களுடைய ஆறுதல் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய மைண்ட்ல வந்து அதை ஏத்துக்கவே இல்லைங்க. திடீர்னு இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சே, இதுல இருந்து அவங்களால மீண்டே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே மாறி மாறி பேசிக்கிட்டு வருத்தப்பட்டு அழுதுட்டே இருந்திருக்காங்க தினம் தினமும். அப்படி போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கஜேந்திரன் வந்து ஏற்கனவே வெல் செட்டில் ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுடைய வீடு வந்து ஒரு பங்களா மாதிரி தாங்க வீடு இருக்கும். அப்படி இருக்கையில நள்ளிரவு நேரத்துல தோராயமா ஒரு 12 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த கஜேந்திரன் தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவருக்கு ஏதோ சத்தம் கேட்குதுங்க. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்கறாருங்க. அது வந்து கொலுசு போட்டுட்டு யாரோ நடக்கிற மாதிரி சத்தங்க. உடனே அந்த சத்தத்தை கேட்டுட்டு டக்குன்னு முடிச்சிடறாங்க. முடிச்சுட்டு பக்கத்துல பாக்குறாங்க, பெட்ல படுத்திருந்த அவங்களுடைய மனைவியை ஆளை காணாங்க. என்னடா மனைவி ஆளை காணா, இந்த நேரத்துல சத்தம் வேற கேட்குது வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை தாண்டி சுத்தி முத்தி பாக்குறாருங்க. பெரிய வீடு அப்படின்னாலே நிறைய ரூம் இருக்கும் இல்லையா, அதனால லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மாறி மாறி அந்த கொலுசு சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்குங்க. உடனே அங்கங்க சுத்தி பார்த்துட்டு உங்களுடைய மாடியில வந்து ஏறி போய் பார்த்துருக்காங்க. அப்படி மாடியில ஏறி போய் பார்த்தா அவங்களுடைய மனைவி வந்து இந்த கொலுசை போட்டுட்டு அங்கங்கே ஜங்கு ஜங்கு நடந்துட்டு இருந்திருக்காங்க.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டோன்னே அவங்களுடைய மனைவி வந்து இயல்பான நிலைமைக்கு மாறி இருக்காங்க. உடனே அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்படி இங்கே வந்தேன், எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ வா வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கே வந்து கூட்டிட்டு வந்து பெட்ரூம்ல படுக்க வச்சுறாங்க. அப்படி பெட்ரூம் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய மனைவி உங்ககிட்ட எதுவுமே பேசாம முகத்தை கொடுத்து கூட பேசலைங்க, படுத்து தூங்கிட்டாங்க. இந்த கஜேந்திரன் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, அவங்களுடைய பையன் மட்டும் மருமகளை வந்து இழந்துட்டாங்க இல்லையா, அந்த சோகத்திலே வந்து இந்த மாதிரி நினைச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டுறாங்க. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, மறுபடியும் இந்த வீட்டில் வந்து அப்நார்மலாகவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறுமே அலறக்கூடிய ஒரு சத்தமோ கொலுசுகள் போட்டுட்டு யாரோ நடக்கக்கூடிய சத்தமோ இவருக்கு வந்து டெய்லி கேட்டுட்டு இருந்திருக்குங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாகவே அவர் வந்து தூங்கவே இல்லைங்க. கண்கள் அப்படி சிவந்ததோட வந்து தூக்கத்தையே கெடுத்துட்டு அவங்களோட மனைவி வந்து எப்பயுமே தூங்கிட்டு இருப்பாங்க போலங்க. அதனால அவங்களை தொந்தரவே பண்ணாம வந்து இவர் வந்து அப்படியே முழிச்சேதாங்க கிடந்திருக்காரு விடிய விடிய. இப்படி தினந்தோறுமே இருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணுமே, யார் இப்படி பண்ணிட்டு இருக்கா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை அந்த பயமுறுத்தி கொண்டுச்சுல ஆன்மா, அந்த ஆன்மாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா மேல கோவப்படுறாருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு வந்து ஒரு ஒரு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இவருக்கு தூக்கமே வராத காரணத்தினால மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் நம்ம நின்றுகிட்டு இருப்போம், காத்துல நின்றுகிட்டு இருந்தோம்னா அங்கே போய் தூக்கம் வந்துச்சுன்னா அப்படி மாடியில கூட தூக்கிறோம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு மாடிக்கு போறாருங்க. அப்படி அந்த மாடிப்படியை நோக்கி ஏறிட்டு மாடியோட ஒரு மூலையில பாக்குறாருங்க. இவருடைய வாழ்நாள நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காட்சி தெரியுதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கரிய உருவங்க, கரு கருண்டு ஏதோ ஒரு பெண்மணிங்க. அந்த பெண்மணியை பார்த்ததுக்கு அப்புறம் இவருக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. யார் இந்த பெண்ணு, ஏன் இப்படி நின்றுட்டு இருக்குது, ஒருவேளை நம்ம பயமுறுத்துற பொண்ணா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில வந்து ஒளிஞ்சுக்கிறாருங்க. அப்படி அந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த மாடியில இருந்து படிக்கிறதுல இருந்து கீழே இறங்கி போகுதுங்க. அப்படி காத்து மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி பின்னாடி பைய பைய போறாருங்க. அந்த உருவம் எங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரவி இருக்காரு இல்லையா அவங்களோட பையன், அந்த பையனோட ரூம்குள்ள தாங்க போகுது. என்னடா அது நம்மளோட பையனோட ரூம்குள்ள போகுது, இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வந்துருச்சுங்க. உடனே என்ன பண்றாருன்னா, இதுக்கு நம்ம ஒரு முடிவு எடுத்தாகணும், இல்லைன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, ஒருவேளை ஒரு வருடம் ஆக போகுது, நம்மளோட பையனோட நினைவு நாளுக்கு வந்து அன்னதானம் போட்டா கூட அந்த பிரச்சனை நம்ம மீண்டு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அவர் நினைச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய ஏரியால வந்து நிறைய பேர் இந்த முதியவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, யாசகம் எடுக்கக்கூடியவங்க, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு புறமே அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதுல ஒரு 9 பேர் வந்து வந்துடுறாங்க ஒரு காலையிலேயே. அப்படி காலையில வந்துட்டு 9 பேர் வந்து சாப்பிட்டு போயிறாங்க. 10வது ஆள் வந்து இந்த வீட்டுக்கு வாசல் இந்த கேட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்க வீட்டுல இருந்து ஒரு 10 அடி தாண்டி அந்த கேட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டு இந்த வீடை உத்து பார்த்துட்டு வீட்டுக்குள்ள வராமல் நின்றுருக்காருங்க. உடனே இந்த கஜேந்திரன் அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, வாங்க உள்ள வாங்க, ஏன் இப்படி தங்கி நிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த முதியவர் வந்து கூப்பிடுறாங்க. அதன் பிறகு அந்த முதியவர் வீட்டுக்குள்ள வந்துட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இந்த இலையை விரிச்சு பாருங்க இல்லையா, அந்த இலைக்கிட்ட வந்து உட்காராருங்க. உட்கார்ந்து அடுத்த நிமிஷமே இப்படி மூக்க பொத்துறாருங்க. என்னாச்சு, ஏன் இப்படி மூக்க பொத்துறீங்கன்னு கேட்டோன்னே, இல்லை இந்த வீட்டில் வந்து பணவாரம் அடிக்குது, இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், இந்த இடத்துல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அந்த இலையை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டை தாண்டி அப்படியே வெளியே ஓடி வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஜேந்திரன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏன் இப்படி இந்த முதியவர் இந்த மாதிரி பண்ணாரு, எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி வந்து திரும்பி பார்த்துருக்காங்க. அந்த மனைவியோட முகத்துல வந்து ஒரு சிரிப்பான ஒரு தோணியில வந்து அப்படியே சிரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னம்மா ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவர் போனது வந்து உனக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய மனைவி வந்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே வீட்டுக்குள்ள உள்ள போயிருக்காங்க. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க கஜேந்திரனுக்கு, வீட்டுக்குள்ள ஏதோ அமானுஷம் இருக்குது, நம்மளுடைய மனைவி வந்து அது ஏதோ பொசஸ் பண்ணிருச்சு போல, இனிமேல் நம்ம ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண வேணாம், நம்ம யாராவது ஒரு மாந்திரிகவாதியை கூட்டிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு வந்து கால் பண்ணி அவங்க ஒரு மாந்திரிகவாதி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகவாதியை உங்களுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்படி ஒரு சில மணி நேரம் பூஜைகள் பண்ணிட்டு இந்த கஜேந்திரனை பார்த்து இந்த மாந்திரிகவாதி என்ன சொல்றாருன்னா, உன்னோட மனைவியை வந்து கூட்டிட்டு வா, நான் அவளை வந்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் தொனியில சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டு கஜேந்திரன் என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய மனைவி வந்து அவங்களுடைய ரூம்ல இருப்பாங்களான்னு சொல்லிட்டு போய் செக் பண்றாருங்க. ஆனா அவங்களுடைய மனைவி அந்த இடத்துல இல்லைங்க. உடனே சுத்தி எல்லா ரூம்ல வந்து தேடுறாருங்க. அப்பதாங்க அவருக்கு பொறி தட்டவே ஆரம்பிச்சிருக்குது. ஒருவேளை அந்த ஆன்மா அன்னைக்கு கரிய உருவமா வந்து அந்த நள்ளிரவு நேரத்துல வந்து இந்த ரவியோட ரூமுக்குள்ள போச்சு இல்லையா, அவங்களுடைய பையன் ரூம்ல, அந்த ரூம்ல இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க. உடனே அந்த சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி அங்க போய் பாக்குறாருங்க. இவர் நினைச்சது உண்மைதாங்க. இவங்களுடைய மனைவி வந்து அந்த ரூம்ல தாங்க ஒரு மூலையில உட்காந்துட்டு ஊன்னு அழுதுட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு வாமா வாமா ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வந்து சத்தம் போட்டு கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிட்டது பிறகு உங்களுடைய மனைவி வந்து வரவே இல்லைங்க. அப்படி உங்களோட மனைவியை கூப்பிட போகும்போதே இந்த மாந்திரிகவாதி இந்த கஜேந்திரன் கையில வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து கொடுத்து தாங்க அனுப்பிச்சுட்டு இருக்காரு. அப்படி இந்த எலுமிச்சம்பழத்தை பாக்கெட்ல இருந்து கையில வச்சுக்கிட்டு அவங்களுடைய மனைவியோட கையை வந்து பிடிக்கிறாருங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க எந்த செய்கையுமே செய்யாம அப்படியே ஒரு கூடயே வந்துறாங்க. அப்படி கூட்டிட்டு வந்தது பிறகு இந்த மாந்திரிகவாதி முன்னாடி வந்து ஒரு வட்டம் போட்டு வச்சிருக்காங்க கோலமாடி. அந்த கோலத்துக்கு முன்னாடி உட்கார வச்சுட்டு நீ யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாந்திரிகவாதி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே உங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, கஜேந்திர மனைவி, கஜேந்திரன் அப்படி முறைச்சு பார்த்துருக்காங்க. உடனே கஜேந்திரன் என்ன பண்றாருன்னா, யாருமா நீ, ஏமா எங்க குடும்பத்தை டார்ச்சர் பண்ற, உன்னாலதான் என் குடும்பம் இந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்தா கஜேந்திரனோட மனைவி ஆங்காரமான ஒரு குரலை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, எது என்னால உன் குடும்பம் கெட்டு போச்சா, உன்னால தாண்டா என்னுடைய புருஷனை நான் இழந்துட்டேன், நானும் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இந்த கஜேந்திரனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னமா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலமா, யார் மணி அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த உங்களுடைய மனைவியோட உடம்புல இருந்த அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னோட பேர் உமா, உன்னுடைய மருமகள் தான், என்னை இன்னுமா உனக்கு தெரியல அப்படின்னு கேட்கறாங்க. உடனே இதை கேட்டுட்டு கஜேந்திரன் வந்து அப்படி நடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு இந்த மாந்திரவாதி பேச ஆரம்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைலண்ட் ஆயிட்டாருங்க. உடனே மாந்திரிகவாதி என்ன சொல்ற, உனக்கு என்ன நடந்துச்சு, யார் உன்னை எப்படி பண்ணது அப்படின்னு கேட்டோன்னே, அவங்களோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களோட உடம்புல இருந்த அந்த ஆன்மா வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. அப்படி என்ன சொல்லுதுன்னா, அன்னைக்கு நான் சுற்றுலாக்கு போறதுக்கு முன்னாடியே எனக்கு ஏதோ தப்பா படுது, போக வேணாம் போக வேணாம்னு எவ்வளவோ தடுத்தேன், இதை கேட்காம அந்த ஆளு தான் வலுக்கட்டாம எங்களை கூட்டிட்டு போனா, அங்கே ஒரு ஆன்மா எங்க குடும்பத்தை கொல்ல பார்த்துச்சு அப்படின்றத நான் முன்கூட்டியே கணிச்சதுனாலதான் வேணான்னு எவ்வளவோ தடுத்தேன், ஆனா அந்த ஆள் கேட்கவே இல்லை, இவனால என்னுடைய புருஷனை நான் இழந்துட்டேன், என்னையுமே நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லியிருக்குங்க. இதை கேட்டு கஜேந்திரன் வந்து அப்படியே நடுக்கத்தோட நின்று இருக்காருங்க. உடனே அவர் அழுகவே ஆரம்பிச்சிட்டாருங்க. கஜேந்திரன் என்ன சொல்றான்னா, நான் என்னமா பண்ணுவேன், எல்லாம் சந்தோஷமா போகணும்னு சொல்லி தானமா போனது, இதனால நான் என்னமா பண்ணேன், ஏமலையமா பழி போடுறேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்களோட மனைவி உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா உமா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன தப்பு பண்ணல, நான் எத்தனை தடவை உன்னை வார்ன் பண்ணேன், வேணாம் வேணாம்னு சொல்லி தடுத்தேன், நீ எதையுமே கேட்காம இப்படி என்னுடைய குடும்பத்தையே இப்படி நாஸ்தியாக்கி என்னையவே இப்படி சின்னப்பணமாக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஓங்காரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாந்திரிகவாதி என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் ஏன் இந்த வீட்டுக்குள்ள வந்த, இந்த வீட்டுக்குள்ள வராதா போயிரு அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்லுதுங்க. நானே என்னுடைய கணவன் வந்து ஆன்மாவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இவன் மட்டும் எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும், அதனால இவனோட மனைவியை இந்த உடம்பு விட்டு நான் போறப்பயே எடுத்துட்டே போயிருவேன், அதே மாதிரி இவனோட உசுரையும் எடுத்துட்டு தான் போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒத்த காலில் நிக்குதுங்க.
இது கேட்டுட்டு மாந்திரிகவாதி என்ன பண்றாருன்னா, நீ போகலைன்னா உன்னை வந்து இந்த இடத்துல இருக்க விட மாட்டேன், மொத்தம் உன்னை வந்து கட்டு போட்டு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஆனா இந்த விஷயத்தெல்லாம் கேட்டால் உமாவோட ஆன்மா கட்டுப்படவே இல்லைங்க. ரொம்ப உக்கிரமா தாங்க பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்குது. இதை கேட்டு இருந்த மாந்திரிகவாதிக்கு ஒரு கட்டத்துல வந்து டென்ஷன் அதிகமாயிடுச்சுங்க. உடனே என்ன பண்றாருன்னா ஒரு சில பூஜைகளை வந்து கொஞ்சம் தூரம் உக்கிரமா பண்ண ஆரம்பிச்ச பிறகு இவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகு உங்களை எதிர்த்தாப்புல இந்த கஜேந்திரன் இருக்காரு இல்லையா, அவரு இந்த மாந்திரிகவாதியை பார்த்து ஒரு விஷயம் கேட்கிறாங்க. அப்படி என்ன கேட்கிறாருன்னா, என்னுடைய மருமகளை என்னை கொல்லணும்னு நினைக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சு அழுகுறாங்க. அப்படி அழுதுகிட்டே மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க இந்த மாந்திரிகவாதியை பார்த்துட்டு. இன்னொரு சந்தேகம் சாமி, அன்னைக்கு நாங்க போகிறப்ப எங்களை யார் பயமுறுத்துனது, நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும், இது வரைக்குமே அது வந்து புரியாத புதிராவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகவாதிட்ட அந்த கஜேந்திரன் கேட்கிறாருங்க. இதை கேட்ட மாந்திரிகவாதி என்ன சொல்றாருன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி அதே சத்தியமங்கலம் இந்த காட்டு பகுதியில வந்து மைய பகுதியில வந்து ஒரு கணவன் மனைவி அவங்களுடைய 5 வயசு பையன் வந்து இந்த காரை ரோடோட லெஃப்ட் சைட்ல நிப்பாட்டிட்டு அவங்களுக்குள்ள ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்கங்க. அந்த சமயத்துல எதிர்த்தாப்புல வந்த ஒரு கார் என்ன பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க நிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி நிற்கிறதுக்கு நேராக அப்படி நெத்திக்கு நேராக போடுற மாதிரி இவங்களை காலோட அப்படி இடிச்சு தூக்கிருக்குங்க. தூக்குனதுக்கப்புறம் அவங்க துடிக்க துடிக்க அப்படியே கீழே விழுந்து கிடந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த கார் டிரைவர் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உயிரோட இருந்தாங்கன்னா நம்மளை எதுவும் காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த காரை ரிவர்ஸ் எடுத்துட்டு இவங்க மாரியே மறுபடியும் ஏறி இருக்காங்க. அப்படி ஏறி போன பிறகு கீழே இறங்கி பார்த்துருக்காங்க, அவங்களுடைய 3 பேரோட உயிர் அங்கக்குள்ளே போயிடுச்சுங்க. அப்படி போன பிறகு அந்த கார் டிரைவர் என்ன பண்றாருன்னா வண்டி எடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கிளம்பி போயிட்டாருங்க. அதனால தான் அந்த ஆன்மாக்கள் இந்த பகுதியில் போகக்கூடிய கார்கள் யாரா இருந்தாலுமே அவங்கள பழி வாங்கணும், அவங்களா தான் காரணமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொருத்தவங்களா அப்படி துரத்திட்டு இருந்திருக்காங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே இந்த மாதிரி வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இனிமே எங்களுடைய குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுல, என்னுடைய குடும்பத்தையே நாஸ்தி ஆக்கிருச்சு, இப்ப நானும் என்னுடைய மனைவி மட்டும் தான் இருக்கிறோம், எங்களுக்கு மறுபடியும் அந்த ஆன்மாவால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு வாக்கு கொடுங்க சாமி அப்படின்ட்டு இந்த மாந்திரிகவாதி பார்த்து கஜேந்திரன் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒண்ணும் இல்லை தம்பி, உனக்கு இப்போ குழந்தைகள் யாருமே வாரிசே இல்லை அப்படின்னு சொல்ற, அதனால யாராவது ஒரு பொண்ணை தத்தெடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து உமான்ற அப்படி உங்களுடைய மருமகளுடைய பேரை வச்சு அவங்கள வந்து நீ வந்து பாசமா வள, அப்படி வளர்த்தேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அந்த ஆன்மாவே உனக்கு துணையா நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க நினைச்ச மாதிரி இந்த மின்னஞ்சல் அனுப்புவாங்க இல்லையா பிரபா, இந்த பிரபாவோட ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து தத்தெடுத்து இப்போ வளர்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஜேந்திரன்றவர் தாங்க. அப்படி தத்தெடுத்த அந்த பொண்ணுக்கு உமான்ற பேரை வச்சு இப்போ வந்து அவங்க நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த உமாவோட ஆன்மாக்களாலேயோ இல்லை அங்கே சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் ஒரு ஆன்மாக்கள் உங்களை வந்து திண்டுச்சு பார்த்தீங்களா, அந்த ஆன்மாக்களால இவங்களுக்கு குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்தது இல்லைங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உள் மனசு என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பா நம்ம நம்பணுங்க. திடீர்னு நம்ம இந்த செயலை வந்து செய்யக்கூடாது செய்யணும் அப்படின்ட்டு உள் மனசு சொல்லுங்க. அது அடிக்கடி நமக்கு சொல்லாதுங்க, ஏதாவது ஒரு வகையில தான் நமக்கு வந்து அது உணர்த்தும். அப்படி உணர்த்தக்கூடிய வகையில வந்து நமக்கு வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்து அந்த மனசு சொல்லுது அப்படின்னா அதை கண்டிப்பா கேட்கணுங்க. அப்படி அந்த உள் மனசு சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்காதனால தாங்க இப்படி ஒரு அந்த குடும்பமே கதி கலங்கக்கூடிய இந்த நிகழ்வு நடந்திருக்குதுங்க. இதே மாதிரி நம்மளுடைய நிறைய பேருடைய வாழ்க்கையிலுமே வந்து ஏதாவது ஒரு செயலை வந்து நம்ம வந்து இதுல வந்து அனுபவப்பட்டிருப்போங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய உள் மனசை முதல்ல மதிக்க பழகிக்கணுங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமா அனுப்பிய பிரபாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. இது போன்ற தரமான த்ரில்லான நிகழ்வுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.